கட்டவுட் இங்க வச்சாச்சோ, நல்லா அடிச்சிருக்கானுவே, நல்லா இருக்க ராஜா. ஆ எப்போ உங்களை கூப்பிட தான் வந்தேன். கட்டவுட்டை பார்த்தோன்னே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கேன். போமாப்பா. ஆ சரிப்பா போவோம். வேற பிள்ளைகள் கிளம்பிட்டா? கிளம்பிட்டே கிடக்காவ புத்துக்க. நானும் அம்மையும் பரப்பிட்டுட்டோம். உங்களோட கார்ல வந்துட்டா? ஆ சரிப்பா வாங்க. மர்மோல எங்க? அவ மண்டபத்துக்கு போயிட்டாப்பா. கொண்டு விட்டுட்டு தான் உங்களை வந்து கூப்பிட வாரேன். ஆ சரி சரி, ஒரு நிமிஷம் நின்னுக்க. ஏ செல்லம்மா வா, ராஜா வந்துட்டான்.
வந்துட்டியா மோனே? போமா.
ஆ சரிம்மா வாங்க.
இவ்ளோ வீட்டை பூட்டி சாவியை கரெக்டா கொண்டு வருவீங்களா? ஏய் தங்கம், எட்டி கொஞ்சம் இங்க வா. ஆ என்னம்மா? எடி நான் அண்ணன் கூட முன்னாடி கார்ல போறேன். வீட்டை பூட்டி கரெக்டா சாவியை கொண்டு வந்துருன நீ. ஆ சரிம்மா கொண்டு வரேன். மறந்துடாத, எல்லாரும் வெளியே வந்த பிறகு கடைசியா நீ வா. யார்ட்டையும் பொறுப்பை கொடுத்துட்டு வந்துடாத, வீட்டை அந்தால போட்டுட்டு எல்லாரும் வந்துருவாவ. சரிம்மா நான் பூட்டி எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மாக்கா, அதை சொல்லதான் கூப்பிட்டேன். ஆ சரி சரி, நீங்க போங்க. ஆ இந்த பிள்ளைகளெல்லாம் எங்க வந்துட்டு இருக்குன்னு தெரியலையே. யாருக்கு போன் அடிக்க? லட்சுமிக்கு அடிச்சு பாப்போம். ஆ எக்கோ சொல்லுங்கக்கா. லட்சுமி வீட்ல இருந்து கிளம்பிட்டீங்களா? இப்ப எங்கம்மா வந்துட்டு இருக்கிறீங்க? எக்கோ வீட்ல இருந்து கிளம்பி ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. ஒரு சின்ன வேன் பிடிச்சு வாரம் வந்துடுங்க. அப்படியே அப்ப இன்னொரு காமன் நேரத்துல வந்துருவீல்ல? ஆ வந்துருவாங்க. வரது எப்படி மண்டபத்துக்கு வரணுமா இல்லனா வீட்டுக்காக்கா? மண்டபத்துக்கே வந்துருங்கம்மா. நாங்க இப்ப எல்லாரும் மண்டபத்துக்கு தான் போப் போறோம். ஆ சரிக்கா சரி. யாரெல்லாம் வரிய? ஆம்பளையில யாராவது வரவளா? இல்லக்கா, எங்க வீட்ல இருந்து நானும் பூமாரியும், மாரி சின்ன பொண்ணு வீட்ல சின்ன பொண்ணு, மாதிரி ரெண்டு பிள்ளைகளு, மாரி இங்க வசந்தி வீட்ல வசந்தியும் சியானாவும், மாரி உமா வீட்ல உமா, கனி, மாரி அந்த சின்ன பையன், இவ்வளவு பேர் தான் வரோம். ஆம்பளையாவே ஒருத்த கூட வரலையே. சரி பரவாயில்ல, நீங்களாவது வாரியல்ல, வாங்கம்மா. சரி நான் வைக்கேன்னு மண்டபத்துக்கிட்ட வந்தோடனே எனக்கு போன் அடி. ஆ சரிக்கா, அடிக்க அடிக்க. ஏக்கா யாருக்கு போன்ல பேசுனா? தங்கக்காக போன் அடிச்சா வசந்தி. அப்படியா, எங்க வர சொல்லியாவ? மண்டபத்துக்கு போகணுமா? ஆ சரிக்கா சரி சரி. எம்மா, எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்திட்டே இருக்குமா. தலை சுத்துவா? யாமட்டி, இதுல இருந்து கொஞ்சம் தானே கிளம்பி இருக்கு, அதுக்குள்ளே தலை சுத்து வந்துட்டா? ஆமாம்மா, ஒரு மாதிரி இருக்குது. சரி கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துக்க மக்களே, சரியாயிரும். ஆ சரிம்மா. ஏக்கா முடிய லேசா மணத்து பார்க்க சொல்லுங்கக்கா, வாந்தி வராது. ஆ எனக்கு கேக்குதே. காலையில ஒண்ணுமே சாப்பிட்டிருக்க மாட்டால, அதான் ஒரு மாதிரி தலை சுத்திட்டு இருக்குமா இருக்கும். காலையில டீ காபி ஏதாவது குடிச்சாலா? எங்க வசந்தி ஒண்ணுமே செய்யல பாத்துக்க. பெரப்பட்டதுலயே இவ்வளவு நேரம் ஆக்கிட்டா. கடைசியில டீயை கொண்டு கொடுத்ததுக்கு எனக்கு ஒண்ணுமே வேண்டாம, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டா. நானும் விட்டுட்டேன். இப்ப தலை சுத்துவுன்னு சொல்லிட்டேடக்கா. ஒண்ணு இல்லக்கா, அதனாலதான் அப்படி இருக்குமா இருக்கும். ஆ ஆ சரிம்மா. ஏ பூமாரி, லேசா படுத்துக்கடி. ஆ சரிம்மா. அத்தை, மக்களே, Dress அழகா இருக்க. நீங்களும் இந்த அன்னைக்கு போய் வாங்கி தரும்போது போனீங்க. போனே, ஆனால் உனக்கு போட்டாதானே அதோட அழகே கூடுது. அப்போ பார்க்கும்போதே கொஞ்சம் இதாதான் இருந்து. ஆனா போட்ட உடனே நின்னா அழகா இருக்கு. ஆமா, என்ன மக்களே, நெக்லஸ்ல டைமண்டா? ஆமா அத்தை, கம்மலும் டைமண்ட்லயே போட்டுக்கலாம்ல மக்களே. அம்மா தான் இத போட சொன்னாங்க அத்தை. நானும் சொல்லிட்டே இருந்தேன், கேட்கவே மாட்டேங்காவ. ஏய், இது அந்த கம்மல் தானே? எந்த கம்மல் செல்வி? இந்த கடையில கம்மல் எடுக்க போகும்போது எனக்கு ஒரு கம்மல் எடுத்து தந்தாவுன்னு சொன்னோம்லாக்க. ஆமா ஆமா. ஆ, அதுல நான் இன்னொரு கம்மல் செலக்ட் பண்ணேன். அது இன்னொரு கம்மல் இது. ஓ, அது அம்மா போய் எடுத்துட்டு வந்துட்டாவளா மக்களே. அத்தை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. எங்க அம்மா என்ன எடுத்து தராவளோ அதுதான் போடுவேன். என்னையெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாவ. எல்லா செலக்ஷனும் அவியதான். ம், பரவாயில்லையே. உங்க அம்மா வாங்கி தரது நீ போட்டுக்கிறியானே? எங்க அம்மா எப்பவுமே நல்ல மாடலா தானே பாப்பாவ. அதனால எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதுவும் சரிதான். சரி, சபிதா எங்க? உள்ளதாம்மா இருக்காவா? கிளம்பிட்டாளா? ஆ, எல்லாம் ரெடி ஆயிட்டாவம்மா. நான் எல்லார் கூடயும் வேன்ல போலான்னு சொல்லிட்டு தான் இங்க வந்துட்டேன். எங்க அப்பா கார்ல வான்னு சொன்னாவ, நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஓ, அப்ப பாட்டி தாத்தா போற கார்ல தானே இருந்தியோ? ஆமா, வீட்ல இருந்து இதுவரை வந்தேன். மாறி இங்க இருந்து எல்லார் கூடயும் வேன்ல போலான்னு. அதுதானே ஜாலியா இருக்கும். ஆமா ஆமா, வா உள்ள வா மக்களே. ஆ சரி அத்தை.
ம் மேக்கப் போட்டது போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் திரும்பி பாருமா அவள.
ஏக்கா நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு. ரொம்ப மேக்கப் பண்ணி தெரியலலாமா? இல்லக்கா, கரெக்டா போட்டு விட்டுருக்கீங்க. அவங்க அம்மா தான் சொன்னாவ, ரொம்ப பிஐ மாதிரிலாம் போட்டுறாதுங்க, அவளே தெரியணுங்க. அவ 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 மாதிரி தானே இருக்கா? ஆ அப்படியே தான் இருக்கா. சரிம்மா சரி. உனக்கு தலை கட்டி விட்டுருக்கிறது பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்குக்கா, நல்லா இருக்கு. சரிம்மா, வேற யாராவது மேக்கப் போடுறதுக்கு இருக்காவளா? தெரியல, என்ன கேட்டு பாக்கட்டா? ஆ கேட்டு பாருமா. அப்படி மேக்கப் போடணும்னா போட்டுட்டு நான் போகணும்ல வீட்டுக்கு, அதான் கேட்க நான் நான் கேட்டுட்டு வரேன்க்கா. ஆ கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா. ஆ சரி.
சோபி. ஆ அக்கா, ஏ அழகா இருக்கியடே. நீங்களும் தாக்கா? ம், இந்த சேலை தான் எடுத்து வந்தது. ஆமா ஆமா, அத்தை மாமா எடுத்து வந்தது. நல்லா இருக்கா? எங்க அம்மா போறவனாலே பர்பிள் தானே எடுப்பாவன்னு எனக்கு தெரியும். இந்த பேர் எனக்கு அந்த கலர் தான்.
மேம் உங்களுக்கு எதுவும் மேக்கப் பண்ணணுமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். எனக்கு இந்த மேக்கப் போடவே பிடிக்காது. உண்மையாவாக்கா? ம் ஆமா, அது ஆயில் மாதிரி அப்படியே மூஞ்சில இருக்குமா, பிசு பிசுன்னு இருக்கும். எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஓய் சந்தியா, Dress சூப்பரா இருக்கே. உனக்கு நல்லா இருக்கு.
ஏமா உங்களுக்கு மேக்கப் போடணுமா?
இல்ல இல்ல வேண்டாம். ஏன் சந்தியா போட்டுக்க? நான் ஒரே ஒரு கிரீம் தான் போடுவேன். அதை நான் ஏற்கனவே போட்டுட்டேன். மேக்கப்லாம் என்னதுக்கு? எக்கோ என்னைய பார்க்கவே இல்லையாக்க நீ அழகா இருக்கேன்னு சொல்ல மாட்டேங்க. அம்மா நீ யாரு? வாக்க சபிதா. ஓ சபிதாவா? ஆள் அடையாளமே தெரியல, வேற ஏதோ பொம்பளை நிக்கவன்னு நினைச்சேன். எக்க சேலை கட்டினோட பெரிய பொம்பளை வரலாடே இருக்கிறியே. உண்மையாயா? சும்மா சொன்னேன். நல்லா இருக்கு சாரி. சாரி நல்லா இருக்குக்கா. எனக்கு நல்லா இருக்கா? ஏன் உனக்கு தம்பி நல்லா இருக்கு. ஆ சரி சரி.
அக்கா ஆ சொல்லுமா, யாருக்காவது மேக்கப் போடணுமா? இல்லக்கா யாருக்குமே போட வேண்டாமா, எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாச்சு. ஆ சரிம்மா, அப்ப நான் கிளம்பட்டா?
அக்கா எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போயிருங்க.
ஆ உங்க மட்டும் சொல்லிட்டு தாம்மா போவேன்.
ஆ சரி சரி.
நித்யாக்கா, நம்ம எல்லாரும் ஒரே வேன்ல ஏறணும், லாஸ்ட் சீட்டை பிடிச்சு உட்காரணும்னு.
ஆ அதுக்கு ஆசைப்பட்டு தானே நானே இங்க வந்தேன். இல்லைன்னா எங்க அப்பா கூடயே போயிருப்பேனே.
மாமா போயிட்டாப்ல?
ஆமா, மண்டபத்துக்கு பேயாச்சு பத்துக்க. எடி வெளிய வேன்ல வந்து நிக்குது. படக்குன்னு ஒரு வேன்ல ஏறுவோம். மருந்து பயக்கெல்லாம் ஏறிட்டானுன்னா இடமே கிடைக்காது லாஸ்ட்ல.
ஆமா ஆமா, போமா
ஆ சரி போவோம். எக்க நானும் வாரேன்.
நீ எங்க வாரா? உனக்கு தானே ஃபங்க்ஷனு. உன்னை நீ கார்ல தான் கூட்டிட்டு போவ. நீ எங்க கூடல வரக்கூடாது.
அப்படியாக்கு? ஆமா சபி நீங்க நின்னுக்க, மாமா கார்ல வந்து கூட்டிட்டு போவனே. என் கூட அப்ப யாருக்கா வருவா? யாராவது என் கூட வாங்கலாம். எங்க அம்மையும் சித்தியும் வருவாவ. ம் சரி.
இதுல இருந்து மண்டபத்துக்கு தானடி, அதுக்கப்புறம் மண்டபத்துல நீ மேல தானே இருப்பா, எங்க கூடயே வந்து இருப்பா.
எக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்க, மேலேயே போய் உட்கார்ந்துருக்கணும்.
ஒரு மாதிரி இருக்குன்னா கீழே வந்து உட்காரு. மாதிரி எல்லாரும் யானி கேப்பாவ பதில் சொல்லிட்டு இருந்தேன்.
வாங்கக்க. ஆமா மம்மி சொல்லியா? சரிக்கு, நீங்க அப்ப போயிட்டு வாங்க.
வாங்க வாங்க போவோம்.
ஏக்கா
மேம்.
ஆ சொல்லுமா.
பாப்பாக்கு மேக்கப்லாம் போட்டுட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் ஹேர் டூ மட்டும் பண்ணி கேட்டாங்க, அதையும் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ சரிம்மா. வேற ஏதாவது மேக்கப் பண்ண சொன்னாலும் போட்டுறணுமா பத்துக்க. எங்க மைனி தான் சொல்லியிருக்காவ.
கேட்டேன், யாரும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க மேம்.
ஆ ஆ சரி சரி.
அதான் நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பட்டா?
ஆ சரி போயிட்டு வாங்க. மண்டபத்துக்கு கண்டிப்பா வந்துருங்கன்னு.
ஆ சரி மேம், வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன்.
ஆ அப்படியே மைனிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ஆ சுமதி மேம்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிம்மா. இவ வராளா பாரு. எக்க இது என்ன வாக்கா அவளை கூட்டிட்டு மண்டபத்துக்கு போவோம். நான் என்ன போவேன்டானே சொல்லிட்டு இருக்கேன். எங்க மாமியார் வீட்ல இருந்து யார் யார் வாரான்னு சொல்லி போன் பண்ணி கேட்டுடக்கேன். நீ ஒருத்தி சும்மா இருக்க மாட்டா. எக்க வாராவளா? ஆமா எங்க மாமியார் மைனி வருவான். ஆ வரட்டு வரட்டு. நீ அண்ணனுக்கு அப்படியே ஒரு போன் அடிச்சு வர சொல்லலாம். பிள்ளைய கூட்டிட்டு போகணும்ல கார்ல. இடி அவனே என்கிட்ட சொல்லிட்டு போனா அம்மையும் அப்பையும் மட்டும் விட்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு வருவான். அவசரப்படாத, பொறுமையா இரு. சரிம்மா தாயே. ஏம்மா என்ன சந்தியா? ஏம்மா நாங்கெல்லாம் வேன்ல ஏறி போறோம். ஆ போங்க போங்க. தங்கச்சி எங்கடி? ஏம்மா அவ வேன்ல போய் ஏறிட்டா, நித்யாலே ஏறிட்டா. நானும் போறேன்னு. சபி மட்டும் அங்க ரூம்ல இருக்கா. ஆ சரி மக்கா போங்க. ஏடி இன்னைக்காவது ஒரு தலையில கூடாதாடி, இப்படி விரிச்சு போட்டுட்டு இருக்கா? ஏம்மா எனக்கு இதான் பிடிக்கும். போங்கண்டால. இந்த மேக்கப் பண்ணவி எல்லாம் வந்தாவல்ல மக்கா, ஏதாவது ஒண்ணு தலையை கட்டி விட சொல்லப்படாதா? எனக்கு பிடிக்காது சித்தி, ஒண்ணு பிடிக்காது. கல்யாணத்துக்கு இப்படி விரிச்சு போட்டு நில்லு. நிப்பேன். நிப்பா நிப்பா. முடிய மொட்டை போட்ட பிறகு எப்படி நிப்பான்னு பாப்போம். போங்க, நான் வேன்ல போய் ஏற போறேன். அது சொல்லதான் வந்தேன். லேய் செம மாசா இருக்கு பத்தியா? இவ்ளோ பெரிய மண்டபத்துக்கு நான் வந்ததே இல்ல இதுக்கு முன்னாடி. லேய் நீ சுபியா என்ன நினைச்சா? அவிய மாமி பெரிய கோடீஸ்வரர் தெரியுமா? ம் பரவாயில்லல, மாமனா இருந்தாலும் செய்யவில்லை இவியலுக்கு. ஆமா ஆமா, அவனதான் எங்கன்னு தெரியலல. உனக்கு தெரியலையோ? நான் அவனை பார்த்துட்டு தான் இருக்கேன். அங்க பாரு உள்ள நின்னு தங்கு புங்குன்னு ஒருத்தன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாரு. காமெண்ட்டுக்காங்க காமெண்ட்டுக்காங்கயா? ஆமா அண்ணா நிக்காம பாரு. வா பையன் எனக்கு இல்லாம போவோம். ஆ வா வா. லேய் சுபி, யாரது? கண்ணாடி காலத்துல அப்பந்தானே யாருன்னு தெரியும். வந்துட்டாங்களே இனி கண்ணாடி போட்டு மாஸ்க் அடிக்க முடியாது. எதுக்கு எடுத்தாலும் கலாய்ச்சிட்டுல இருப்பானுவே. ம், லேய் எப்ப வந்திய? கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். உள்ள கிடந்து தங்கு முங்குன்னு குதிச்சு நடந்தத பார்த்துட்டு தான் இருந்தேன். என்னல ஒரே டான்ஸா இருக்குது? லேய் பிராக்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க தங்கச்சிக்கு எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் சாப்பிட போகலாம். அந்த நேரம் நம்ம தானே எவ்வளவு பாட்டுக்கு பிராக்டீஸ் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? அவ்வளவு பாட்டை ஆடி இல்லாம விட மாட்டேன். ஏல உனக்கு ஒரு மாதிரி இருக்காதல, எல்லா பிள்ளைகளும் வரா ஐ முன்னாடி ஆடுது, எப்படி ஆடிக்கிடுவா? அதெல்லாம் ஆடிடலாம்ல, அதுக்கே வெட்கப்பட்டுட்டு இருக்கணும். பார்க்கவே பார்த்துட்டு போட்டு. ம் பரவாயில்லல. லே உள்ள போய் பாப்போமால, ஆசையா இருக்கு. ஆ பாப்போம். நான் இப்பதான் உள்ளலாம் போயிட்டு இருந்தேன் பாத்துக்க. எம்மா என்ன பெருசு தெரியுமால, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்ளோ பெரிய இதுல வச்சு நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நடக்கான்னு சொல்லிட்டு. ம் பரவாயில்லல உங்க மாமி. ஆமால. இல்ல நீ சாப்பிட்டியா காலையில? இல்லல, நாங்க ரெண்டு பேருமே சாப்பிடல. நீ தானே இங்க வந்து சாப்பிடலன்னு சொன்னா, மாரி இப்ப சாப்பிட்டியான்னு கேக்கா? இல்ல நான் தான் சொன்னேன். ஆனா நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேப்போம்னு தான் கேட்டேன். உங்களுக்காண்டி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் வித விதமா சாப்பாடு இருக்கு, வா போய் தின்னுவோம் ஃபர்ஸ்ட். ஆ வாழ போவோம் போவோம். இப்ப எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு நாக்கு விட்டுதான். எக்க உள்ள கூட்டிட்டு போமா?
மேம் ஒரே ஒரு நிமிஷம் நின்னுக்கோங்க, ஒரு கிளிக் மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரிப்பா, எடுத்துக்கிடுங்க.
நல்லா ஸ்மைல் பண்ணிக்கிடுங்க. ஓகே மேம், எடுத்தாச்சு. இப்போ நீங்க உள்ள போலாம்.
தம்பி, இப்படி நாங்க போகும்போது வீடியோலாம் எடுப்பீங்களா?
ஆ எடுப்போம் மேம்.
வீடியோ ஒண்ணு தம்பி உனக்கு இப்ப குறைச்சலே வேற வீடியோலாம் வரம்லாக்க, அதுக்காண்டி கேட்டேன். சரி சரி போ.